வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் அதிரடி உத்தரவு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பூத் முகவர் எஸ்ஐஆர் பணிகள் உள்ளிட்ட அடிப்படை விஷயங்கள் குறித்து தவெக நிர்வாகிகளுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்று விஜய் முடிவு செய்துள்ளாராம். அதன்படி தவெகவில் கிளை நிர்வாகிகளை நேரில் அழைத்து டிசம்பர் 6, 7 ஆகிய தேதிகளில் அனைத்து மாவட்டங்களிலும் பயிற்சி அளிக்க உத்தரவிட்டும் இருக்கிறாராம். இதில் பூத் என்றால் என்ன, எஸ்ஐஆர் என்றால் என்ன என்பது பற்றியும் உறுப்பினர் சேர்க்கை மேற்கொள்வது குறித்தும் ஆலோசனை வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து டிசம்பர் 9இல் புதுச்சேரியில் தவெக பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அனுமதி கடிதத்தை சிஎம் ரங்கசாமியிடம் இருந்து புஸ்ஸி ஆனந்த் நேரடியாக பெற்றுள்ளார். இதன்படி உப்பளம் துறைமுக மைதானத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. கரூர் துயரத்திற்கு பிறகு விஜய் பங்கேற்கும் பொது வெளி அரசியல் நிகழ்வு இது என்பதால் அரசியல் கவனம் பெற்றுள்ளது. முன்னதாக ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தவெகவிலும் தொடர்ந்து கட்சியினர்கள் மாறி மாறி இணைந்து கொண்டிருக்கிறார்கள். நாஞ்சில் சம்பத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து இணைந்திருக்கிறார். அதாவது திராவிட இயக்க பேச்சாளராக இருக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத் தவெகவில் இணைந்துள்ளார். அண்மை காலமாக திமுக மீது அதிருப்தியில் இருந்த அவர் தற்பொழுது விஜய் கட்சியில் இணைந்துள்ளார். செங்கோட்டையன் தொடர்ந்து நாஞ்சில் சம்பத்தும் தவெகவில் இணைந்திருப்பது அக்கட்சிக்கு பலமாக அமையும் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் மதிமுக, திமுக, அதிமுக உள்ளிட்ட பல கட்சிகளில் நாஞ்சில் சம்பத் பயணித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து 2026 தேர்தல் களம் பரபரப்பாகியுள்ள நிலையில் மாற்று கட்சியினரை இணைக்கும் முயற்சியில் திராவிட கட்சிகளுடன் சேர்ந்து தவெகவும் ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் கன்னியாகுமரி அதிமுக எக்ஸ் எம்எல்ஏ முத்துகிருஷ்ணன் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைந்தார். எம்ஜிஆர் காலகட்டத்தில் 1980இல் குமாரி அதிமுக எம்எல்ஏவாக இருந்த ஏற்கனவே எம்ஜிஆர் உடன் நெருக்கமாக இருந்த செங்கோட்டையன் தவெகவில் இணைந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தவெகவில் அதிரடி மேல் அதிரடி அரசியல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் தற்பொழுது கூட்டணி குறித்தான விஷயங்களும் தவெகவில் அடிபட்டு கொண்டிருக்கிறது. பாஜகவுடன் கூட்டணியா என்று விஜயும் ஒரு பக்கம் அறிவித்திருக்கிறார் ஒரு தகவலை. கரூர் சம்பவத்திலிருந்தே என்டிஏ கூட்டணியில் விஜய் இணைக்க பிஜேபி விரும்புவதாக தகவல்கள் கசிந்தவாறு உள்ளன. இதற்கேற்ற போலவே தொட்டு தொடாமல் பிஜேபியை விஜய் விமர்சித்தும் வருகிறார். இந்த நிலையில் பிஜேபி உடன் இணக்கமாக உள்ளார்களா என விஜயிடம் கேட்பதற்கு அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டதாக நாஞ்சில் தெரிவித்துள்ளார். மேலும் இங்கு தமிழகம் காங்கிரஸ் அதிகாரத்தில் உள்ள கட்சிகளை விஜய் விமர்சனம் செய்வதாகவும் தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தவெகவில் அடுத்தடுத்த அரசியல் பணிகளையும் தீவிரமாக காட்டி வருகிறார். விஜய் அவர்களுடைய உத்தரவும் அதிரடி செயல்பாடுகளும் தமிழகத்தில் அரசியலில் கவனம் பெற்றுள்ளது என்றும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.